அனைத்து உறவுகளுக்கும் என் உருத்தான வணக்கங்கள். ஒரு தனி மனித வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கியமான பண்பு அப்படின்னா சுய ஒழுக்கம். நிறைய பேர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சுய ஒழுக்கம் இருக்கணும், சுய ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த சுய ஒழுக்கம் என்றால் என்ன, அது ஏன் முக்கியமானது, அந்த சுய ஒழுக்கத்தை நாமும் எப்படி வளர்த்துக்கிறது, சுய ஒழுக்கத்திற்கான பண்புகள்லாம் என்ன அப்படின்றத இந்த ஒரு காணொலியில நம்ம பார்க்கலாம். இந்த சுய ஒழுக்கம் என்றால் என்ன? இந்த சுய ஒழுக்கம் என்பது ஒரு நபரின் எண்ணங்கள், உணர்ச்சிகள், நடத்தைகள், லட்சியங்கள், அவருடைய ஆற்றல், ஒரு தனி மனிதனுடைய செயல்பாடுகளை குறிக்கக்கூடியது. அந்த சுய ஒழுக்கம் ஏன் முக்கியமானது? அது உங்களுடைய தேவையற்ற முரண்பாடற்ற உணர்ச்சிகளையும் தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் உங்களை விடுபட உதவுகிறது. அதே மாதிரி நீங்க நல்ல செயல்களை தள்ளி போடுறதை தவிர்க்கவும் அது உதவுகிறது. இப்படிப்பட்ட இந்த ஒரு சுய ஒழுக்கத்தை நாமும் எப்படி வளர்த்து கொள்வது? தினந்தோறும் தியானம் செய்தல், நல்ல காரியங்களில் ஈடுபாடுடன் இருத்தல், உடற்பயிற்சி செய்தல், உங்களுடைய இலக்கை அடைவதற்கான வழிமுறைகளை கற்றுக்கொள்ளுதல், நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல விஷயங்களின் மீது கவனம் செலுத்துதல், நல்ல சொற்களை பேசுவது, நல்ல சொற்களை கேட்பது, பிறரிடம் மரியாதையுடன் இருப்பது, பணிவாக நடந்து கொள்வது, நல்ல திரைப்படங்களையும் நல்ல புத்தகங்களையும் பார்ப்பது, வாசிப்பது, நம்முடைய உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடுடன் இருப்பது, நம்முடைய இந்த விலைமதிப்பற்ற இந்த நேரத்தை நமக்காகவும் நம்முடைய குறிக்கோளை அடைவதற்காக நம்ம சிறப்பாக பயன்படுத்துவது, இது போன்ற தினசரி நடைமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில நம்ம வளர்த்து கொள்வது மூலமா நம்முடைய சுய ஒழுக்கத்தை நம்ம அடைய முடியும். இந்த சுய ஒழுக்கம் என்பது ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொருவரின் வாழ்க்கையை பொறுத்தும் மாறுபடக்கூடியது. ஆனா இந்த சுய ஒழுக்கத்தை அடைவதற்கு ஐந்து படிகள் இருக்கு. அதன் மூலியமா இந்த ஒரு சுய ஒழுக்கத்தை எல்லோருமே அடைய முடியும். முதலாவது, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் குணம் படைத்தவராக இருக்க வேண்டும். இரண்டாவது, எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனதை தளர விடாமல் மன உறுதியுடன் இருக்க வேண்டும். மூன்றாவது, நம்முடைய குறிக்கோளை நோக்கி நாம் கடினமாக உழைக்க வேண்டும். நான்காவது, நம்முடைய எண்ணங்களை செயல்படுத்த வேண்டும். ஐந்தாவது, நம்முடைய வெற்றிக்காக நாம் தொடர்ந்து விடாமுயற்சி செய்ய வேண்டும். இது போன்ற சுய ஒழுக்கத்துக்கான பண்புகளையும் வழிமுறைகளையும் நீங்க தினந்தோறும் உங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிப்பதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் சில மாற்றங்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட இந்த ஒரு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மிக சிறப்பாகும். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இப்போது நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.